ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பூ பூத்துருக்கு. அதை கொஞ்சம் அறுவடை பண்ணிடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நித்திய மல்லி எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். நந்தியாவட்டை, அடுக்கு மல்லி பாருங்கள். ரோஸ் பூத்துருக்குது, ஏதோ இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். ரெட் கலர் செம்பருத்தி இந்த பாருங்க. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி பூத்துருக்கு. ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கிடைச்ச பூக்கள் பாருங்கள். ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, மறிக்கொழுந்து, நந்தியாவட்டை, இங்கே பாருங்க பிங்க் கலர் ரோஸ், செம்பருத்தி, ரெட் கலர் செம்பருத்தி, நித்திய மல்லி, இங்கே பாருங்கள் அடுக்கு மல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.